வணக்கம் மக்களே, வாங்க இந்த வீடியோ பாருங்கள். இதை பாருங்கள், பெலாக்காய் பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். எல்லாம் தரையிலே காய்ச்சி கிடக்கு மக்களே. இது இந்த மாதிரி இருந்தால் எப்படிங்க இருக்கும்? ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல உங்களுக்கு. இதை வாங்கி இதுக்கு வந்து இந்த பாருங்கள், பெரிய மரம்லாம் ஆகாது, சும்மா சின்ன மரம் தான். நம்ம வீட்டில் வைக்கிற ஒரு முருங்கை மரம் மாதிரி தான் ஆக்கணும் நண்பர்களே. இதுக்கு வந்து எடை வந்து கூடுதல் நமக்கு வேண்டாம், கூடுதல் எடை வேண்டாம் நண்பர்களே. சும்மா பாருங்கள், இந்த பாருங்கள், கையிலே காய்ச்சிக்கிருக்கு, தரையிலே காய்ச்சிக்கிருக்கு. இது ஒரு கண்டு வெறும் 700 ரூபா மக்களே. 700 ரூபாண்டான்னு நம்பி வாங்கலாம், நம்பி பெறலாம். ஆனால் ஊழக்காய் வராது, மற்ற எதுவுமே வராது நண்பர்களே. இது கூழக்காயே இருக்காது. நல்லா வரிக்க சக்கை, நல்லா கலர் சக்கையாக இருக்குது, கலர் பழமாக இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் கெங்கை ராஜ்.